அறிவியல் மனப்பான்மையும் நாட்டின் முன்னேற்றமும் என்ற பொருளில் பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த அறிவார்ந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பான கருத்துக்களை எடுத்துக் கூற இருக்கக்கூடிய கழக தலைவர், தமிழக தலைவர், தலைவர் ஆசிரியர் அவர்களே, மரியாதைக்குரிய இந்த தலைப்பிலே பேசுவதற்கு எல்லா வகையிலும் பொருத்தமாக இருக்கக்கூடிய ஐயா அசோக் வர்தன் செட்டி IAS அவர்களே, பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் வீரபத்ரன் அவர்களே, இந்த அவையிலே, அறிவார்ந்த அவையிலே சிறப்பாக பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய முனைவர் நாகநாதன் அவர்களே, பேராசிரியர் கருணானந்தன் அவர்களே, மூதறிஞர் குழுவினுடைய பொருளாளர் திவாகர் அவர்களே, கழக பொருளாளர் குமரேசன் அவர்களே, மற்றும் உள்ள தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அறிவார்ந்த கூட்டம். மிகச்சிறந்த இரண்டு ஆளுமைகள் கருத்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. இதில் என்ன வேட்கை என்றால், 2025ஆம் ஆண்டில் அறிவியல் மனப்பாங்கும் நாட்டின் முன்னேற்றமும் என்ற தலைப்பில் பேச வேண்டிய ஒரு கீழிறக்கம் ஏற்பட்டதை எண்ணி உள்ளபடியே வருந்துவதா அல்லது கடினமான சொற்களை பேசுவதா என்று புரியவில்லை. ஆனாலும் நாட்டின் நிலைமை அதுதான். செயற்கை உயிரியை கண்டுபிடித்து விட்டார். அதிலே 3 பேர் இந்தியர்கள், ஒருவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் படித்தவர். இந்த காலகட்டத்தில் மாட்டு மூத்திர ஆராய்ச்சி எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. கோரக்பூர் IITயில் வாஸ்து பற்றி பாடம் வைத்திருக்கிறார்.
அறிவியல் என்பது படிப்பது என்பது வேறு, அறிவியல் மனப்பான்மை என்பது வேறு. அதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் அவருக்கு உரித்தான முறையில் நம் நாட்டு படிப்பு என்பது வயிற்று படிப்புக்கு ஒரு லைசன்ஸ் என்று சொல்றார். அந்த நிலையில்தான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். புதுமனை புகுவிழா நிகழ்ச்சிகளிலே தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுவார், பஞ்சகவியன்னு ஒண்ணு கொடுப்பான். மாட்டு மூத்திரம், சாணி, பால், தயிர், வெண்ணெய். முதல்ல கலப்பட குற்றத்தின் கீழே அவன் அரெஸ்ட் பண்ணும். இத அந்த தொழிலுக்கு வரவும் கொண்டு வரதில்லை. மற்றவர்கள் தொழிலுக்கு சென்றால் சில கறிகளையாவது கொண்டு போகணும். அவனுக்கு அந்த வேலையும் இல்லை. எல்லா ஏற்பாட்டையும் இவனே, விழாவை ஏற்பாடு செய்கின்றவனே செய்து வச்சிருப்பான். அதை எடுத்து குடிக்குமா? நம்ம ஆள் ஈர துணியை முழங்காலுக்கு மேல கட்டி பயபக்தியா தட்சணை வேற கொடுத்துச்சு. தந்தை பெரியார் சொல்லுவார், பாப்பா கண்ணை மூடிட்டு பயபக்தியா கீழே சிந்திரக்கூடாது, அப்படியே கையால் இருந்து தலையிலையும் தடவிப்பான். இதை பற்றி தந்தை பெரியார் சொல்கின்ற பொழுது, பாப்பான் பாப்பான் மாட்டு மூத்திரம்னு தெரியும், சாணின்னு தெரியும், அதுக்கு தட்சணை கொடுத்து குடிக்கிறாங்க, இன்னும் இவனை 1000 வருஷம் முட்டை அடிக்கிறான் அப்படிதான் நினைப்பான். என்று நினைச்சு பாருங்க. படித்தவர்கள் இந்த இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது நம் நாட்டு மக்களுடைய சராசரி வயது 32. இன்றைக்கு ஆண்களுடைய சராசரி வயது 71, பெண்களுடைய சராசரி வயது 74. இந்த மாற்றம் எப்படி வந்தது? பிறக்கும் போதே தலையில எழுதிட்டான், ஆயில நின்று வச்சுட்டான்னு சொல்றான். 47ல 32 வயசு தலையில எழுதினவன் இன்றைக்கு 2025ல எப்படி 71 74 ஆச்சு? கடவுள் ரீதியாதான், விஞ்ஞான வளர்ச்சியாதான்? இதை பற்றியெல்லாம் நாம் சிந்திக்கணும். படித்தவர்களே, விவரம் தெரிந்தவர்களே அதை பற்றி சிந்திப்பது கிடையாது. 1962ல் விண்வெளியில் யூரி ககாரின் போறார். அது பெரிய அதிசயமாக பார்க்கப்பட்டது, பேசப்பட்டது. அப்பொழுது விஞ்ஞானியான சர் சி.வி. ராமன் என்னதான் இருந்தாலும் விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் கடவுள் வாழும் பிரதேசத்தில் மனித பூத உடலை எடுத்து செல்லலாம். பேசுவது சர் சி.வி. ராமன். இப்படி படித்தும் விஞ்ஞானிகள் என்று பட்டம் பெற்றால் கூட அவருடைய அறிவு என்பது பழமை சேற்றிலே சிக்கி சிதறுண்டு கிடக்கிறது. இங்கே வழக்குரைஞர் வீரமர்த்தினி அவர்கள் சொன்னது போல இந்தியாவிலே இதை போன்ற கூட்டங்கள் அறிவு ரீதியான கருத்துக்களை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தந்தை பெரியார் பிறந்த திராவிட 2500 கூட்டம் நடத்திருக்கும். நெருக்கடி காலத்தில் உண்டாக்கப்பட்ட வாசகர் வட்டம். இந்த கரோனா காலத்தை தவிர எல்லா வாரம் நடத்தி கொண்டிருக்கும். எதுக்காக? மக்களிடத்தில் கருத்துக்களை சொல்லிக் கொண்டே இருக்கணும். கடற்கரை கூட்டத்தில் ஐயா பேசுவார்கள், பல்லாயிரக்கணக்கில் கூடுவார்கள். அங்க ராமாயணத்தை பத்தி ஆரம்பிப்பாரு. கடற்கரை கூட்டம், தலைநகரம், அரசியல் பேசுவார். வருஷா வருஷம் கடவுளுக்கு கல்யாணம் பண்றானே ஐயா சொல்றாரு, வருஷா வருஷம் பேர் இருக்கிறானே, அது ஒரு பிரச்சாரம் தானே, அது செய்யலைன்னா மறந்துடுவான். அதனால திருப்பி திருப்பி நாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லுவார். உங்களுக்கு தெரியும், 2012 டிசம்பர் மாசம் 21ஆம் தேதி ஒரு புரளி கிளம்பிடுச்சு, மாயன் காலண்டர். நாளைக்கு உலகம் அழிய போகுது. நம்முடைய தலைவர் ஆசிரியர் என்ன பண்ணாரு, எல்லாரையும் கடற்கரைக்கு அழைத்து வரவங்க போறவங்கெல்லாம் ஸ்வீட் ஆரம்பித்தாங்க. ஏதோ செய்ய ஆகணும். யாருக்கோ நடந்தது என்று விட்டால் என்ன ஆக முடியும்? ஆகவே தேவையான நேரத்தில் எல்லாம் இந்த கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. செயற்கைக்கோள் ஒரு செய்தி விட்டான். திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் இருக்க, அதுக்கு மேல செயற்கைக்கோள் போனா ஒரு 5 செகண்ட் அப்படியே அஸ்தமனம் ஆயிடும், அப்படியே செயலிழந்துடும். இதை பத்தி விஞ்ஞானி அண்ணாதுரை, மயில்சாமி அண்ணாதுரை கேட்டாங்க. நாங்க போய் எக்ஸ்பெரிமெண்டே பண்ணி பார்த்துட்டு வரோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு அதை வெளியிடக்கூடிய ஏடுகள், ஊடகங்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. நாங்க என்ன பண்ணோம், பெரியார் இருந்து பிரின்ஸ் தலைமையில ஒரு கொஞ்சம் பேர் அனுப்பிச்சோம். அங்க போய் பார்த்தாங்க, செல்போன் கூட பாதிக்கல.
இப்படி எந்த விஞ்ஞானம் வந்தாலும் அறிவியல் வளர்ச்சி வந்தால் தங்களுக்கு ஆபத்து என்று கருதுகிறார்கள். ஆனால் அந்த அறிவியலை அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதை மறுக்க முடியாது. அந்த சூழ்நிலையில்தான் படித்தும் பகுத்தறிவு இல்லை என்றாலும் அதனால் மனித சமுதாயம் வளர்ச்சி தடைப்படும் என்கிற காரணத்தினால்தான் இந்த இயக்கம் அரசியலில் ஈடுபடாமல் இயக்கமாக கொள்கை ரீதியாக மக்களுக்கு திருப்பி திருப்பி கருத்துக்களை சொல்லக்கூடிய மையமாக இந்த இயக்கம் தந்தை பெரியாருக்கு பின்னாலே இன்றைக்கு வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். கடைசியாக தந்தை பெரியார் சொன்னதை சொல்லி நான் முடிக்கலாம் என்று கருதுகிறேன். பெரிய டாக்டரா இருப்பான், ஆனால் அவனும் மூத்திரமும் சாணியும் சாப்பிட்டால் ஒருவன் மோட்சத்துக்கு போகலாம் என்று நினைப்பான். பெரிய வான சாஸ்திர நிபுணனாக இருப்பான், அவனும் பார்ப்பான் மூலம் தன் மாஜி தந்தைக்கு அரிசி, பருப்பு, காய்கறி, செருப்பு அனுப்புவான். ஒருவன் பெரிய உடற்கூறு சாஸ்திர நிபுணனாய் இருப்பான், அவனும் தன் மனைவியையும் மகளையும் வீட்டுக்கு தூரம் என்று வீதி திண்ணையில் தள்ளி மூடி வைத்துவிட்டு உள்ளில் தாழ்பால் போட்டு தூங்குவான். ஆகையால் மனிதனுக்கு பகுத்தறிவும் உலக கல்வியும் அரிய பள்ளிக்கூடமும் பட்டமும் போதுமானது ஆகிவிடாது. எப்ப சொல்றாரு? 1937, 88 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இன்னைக்கு அப்படிதான் இருக்கும். படிச்சிருக்கோம், நிறைய சம்பாதிக்கிறோம், வலிமையா வாழ்கின்றோம். ஆனால் அறிவுத்துறையில எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதுதான் முக்கியமான கேள்வி. பார்ப்பனர்களுக்கெல்லாம் தெரியும், ஆனா மூலத்தனம் இருந்துகிட்டே இருக்கணும், அப்பதான் சுரண்ட முடியும். அந்த சுரண்டலில் தான் அவருடைய மூலத்தனம் தான் அவருடைய மூலதனமாக இருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே இதே போன்ற சிறு சிறு கூட்டங்களாக இருந்தாலும் நம்முடைய கருத்துக்களை எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பு தந்தை பெரியார் அவர்களை பொறுத்தவரையிலே அது சுயமரியாதை திருமணமாக இருந்தாலும் சரி, அது புதுப்படை புகுவிழா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அவர் கருத்துக்களை பகுத்தறிவு சிந்தனைகளை சொல்லி சொல்லி சொல்லிதான் நம்முடைய சிந்தனையை பூர்த்தித்திருக்கிறார். அதை தொடர்ந்து செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.